வணக்கம் நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பிரிவினைவாத கட்சி இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்காணிக்கப்பட வேண்டிய இயக்கம் அப்படின்னு சொல்லி நாம எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே வரோம் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு வரோம் இதே கருத்தை திரு திருச்சி எஸ்பி திரு வருண்குமார் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு மாநாட்டில் வந்து பேசியிருக்காரு அந்த வீடியோவை ஒரு அஞ்சு செகண்ட் மட்டும் பாருங்க அவர் பேசின அந்த வீடியோவுடைய முழு தொகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன் இது வந்து ஒரு செய்தி ஊடகத்தில் வந்த அந்த காணொலி அதை வந்து கொடுத்துருக்கேன் அந்த வீடியோவில் கடைசி பகுதியில் அவர் வந்து ஆங்கிலத்தில் உரையாற்றிருக்காரு அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் என்ன பேசினார் அப்படின்றது முழு விவரம் தெரியும் இந்த வீடியோவை நீங்க கொஞ்சம் பாருங்க okay இந்த வீடியோவை முழுசா நீங்க கீழே போய் இன்னொரு பாருங்க அதாவது இந்த வருடம் அதாவது வருட வருடம் நடக்கக்கூடிய அந்த ஐபிஎஸ் மாநாடு அது வந்து இந்த வருஷம் பாத்தீங்க அப்படின்னா ஒரிசா மாநிலத்தில் புவனேஸ்வர் நடந்துச்சு அதாவது ஒன்னாம் தேதி வரைக்கும் நடந்துச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் நடந்துச்சு அது கடைசி நாள் வந்து டிசம்பர் ஒன்னு இந்த ரெண்டு மூணு நாள் அது பெருசா வெளியே பெருசா வரல ஆனா நேற்றைய தினம் பூதாகரமா எல்லா இடங்களுக்கும் அந்த அவர் பேசின அதாவது திருச்சி எஸ்பி அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வரப்போ அவரோட டேர்ன் வரப்போ அவர் மைக் எடுத்து பேசினப்போ ஏன்னா இது ஒரு சைபர் கிரைம் தடுக்கக்கூடிய ஒரு மாநாடு இதை வந்து இந்த சைபர் கிரைம்ஸ் எல்லாம் எங்க நடக்குதோ அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அதை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நடக்காம தடுக்கலாம் அப்படின்ற தலைப்பின் கீழ் நடைபெற்ற அந்த உரையின் பொழுது இவர் பேசினப்போ என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆபிசர் என்னுடைய மனைவி என்னுடைய பேட்ச்மேட் ஷீ இஸ் மை பேட்ச்மேட் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு என்னடா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாக்குறாங்க அப்போ அவர் உடச்சு கிழிச்சு பேசுறாரு அதாவது என்னுடைய மனைவியினுடைய புகைப்படத்தையும் என் குழந்தையினுடைய புகைப்படத்தையும் இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு சிலர் மார்ஃபிங் பண்ணி எப்படி மூஞ்சிய மாத்தி வேற ஒரு புகைப்படத்தில் போய் ஒட்டி இப்படி இன்ஸ்டாகிராம் பேஸ்புக் எக்ஸ்தலம் சொல்லுவாங்கல்ல ட்விட்டர் இது எல்லாத்துலயும் பரப்பி இருக்காங்க இத இவரு இவரே எஸ்பி இவர் திருச்சியினுடைய எஸ்பி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபிசர் எனக்கே இந்த நிலைமைன்னா நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லி எங்க சொல்றாரு இது ஆறு தலைமையின் கீழ் நடக்குது பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையில் மேலும் இன்னும் குறிப்பா சொல்லணும்னா உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுடைய தலைமையிலும் நடக்கக்கூடிய இந்த ஐபிஎஸ் மாநாடு வருடத்திற்கு ஒருமுறை நடக்கக்கூடிய இந்த ஐபிஎஸ் மாநாட்டில் திருச்சி எஸ்பி வருண்குமார் போட்டு உடைகிறார் என்ன சொல்றாரு இந்த கட்சி வந்து கொஞ்சம் கண்காணிக்கணுங்க மத்திய அரசிட்ட சொல்கிறேன் இந்த கட்சியை கொஞ்சம் கண்காணிக்கணும் இவங்க வேறு எதோ செய்கிறாங்க இந்த மாதிரி என் குடும்பத்தையும் என்னையும் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய புகைப்படத்தையும் குடும்பத்தின் புகைப்படத்தையும் இப்படி செஞ்சு இப்படி போட்டு எங்கள் எல்லாரும் நாங்கள் மூணு பேரும் எங்கள் குடும்பமே என்ன பண்ணிட்டோம் இந்த பொது வலைதளங்கள்ல இருந்து மொத்தமாக நாங்கள் வெளியே வந்துட்டோம் எந்த விதமான ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டு நாங்கள் இப்போ இல்லை ட்விட்டரில் இல்லை இதுலேயும் இன்ஸ்டாலையும் இல்லை அப்படின்னு சொல்லி விஷயத்தை பேசியிருக்காரு இதோட மோசமான விஷயம் என்ன தெரியுமா நீங்க அசால்ட் பண்ணப்படுவீர்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க எப்படின்னா அதாவது இன்னைக்கு இல்லாட்டினாலும் நீ என்னைக்கு ரிட்டையர்ட் ஆகுறியோ அவர் பேசியிருக்காருங்க ஆங்கிலத்துல நீ என்னைக்கு ரிட்டையர்ட் ஆகையோ அப்போ உன்னை அசால்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி இணையவே வந்து இந்த மாதிரி இணையதளத்தில் வந்து மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி இது யார் நடவடிக்கை எடுக்கணும் தமிழ்நாடு அரசு நினைச்சா பேஸ்புக்க மூட முடியுமா இல்ல இந்த கேஸ்ல வருண்குமார் அவர்கள் வந்து மூணு எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு யாரெல்லாம் அந்த கமெண்ட்ல போயோ யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து ஃபேஸை மார்க் பண்ணி போட்டாங்களோ அவங்களுக்கு எதிராக மூணு எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணியிருக்கிறாரு இதை பத்தி விளக்கத்தை யார்ட்ட கேட்டிருக்காங்க இன்ஸ்டாட்ட கேட்டிருக்காங்க என்னங்க உங்க தளத்துல என்ன வேணா செய்யலாமா இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க இவங்க யாரை கண்டுபிடிச்சு கொடுங்க ஃபேஸ்புக்ட கேட்டிருக்காங்க அதே மாதிரி வந்து இந்த மாதிரி ட்விட்டர் ட்விட்டர்ட்டையும் கேட்டிருக்காங்க எந்த பதிலுமே வரல அப்போ இவர் எங்க போய் சொல்லணும் இதெல்லாம் நிர்வகிக்கக்கூடிய மத்திய அரசின் பார்வையில கொண்டு போய் இதை சேர்க்கணும்னா நான் ஒரு எஸ் என் மனைவி அவங்களும் என்னோட ஒரு போலீஸ் ஆபிசர் அவங்களுக்கே இந்த மாதிரியான ஒரு நிலைமை நாங்கள் ஓடி ஒளிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் வந்து அவர் பதறி போய் பேசுறத பார்த்தா நமக்கே ஆச்சரியமா இருக்கு இதை யாரு நினைச்சா முடக்கணும் யாரை வந்து கண்டிக்கணும் மத்திய அரசு தான் கண்டிக்க முடியும் அதனாலதான் அவர் ஒரிசால நடந்த அந்த இடத்துல போய் அவர் வந்து இந்தத சொல்லி சொல்றாரு இப்போ நமக்கு என்ன தெரியுது இந்த நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பிரிவினையை உண்டாக்கி மிகப்பெரிய ஜாதிய கலவரத்தை தமிழகம் ஃபுல்லும் உருவாக்குறதுதான் தான் ஆண்களோட வேலை இது நான் அடிச்சு சொல்றேன் ஏன்னா எல்லாம் அந்த ஆள் பேசுறத கேட்டீங்கன்னா திரு சீமான் அவர்கள் பேசுறத கேட்டீங்கன்னா நமக்கே வந்து மண்டை குழம்பிரும் இப்ப புரியுதுங்களா நாம ஏன் வந்து இந்த சீமான் போய் ரஜினியை பார்த்தப்போ ரஜினி அவர்களே ரஜினி அவர்களே தயவு செஞ்சு இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க ஏன் நாங்கள் கத்து கத்துன்னு கத்துறோம் இந்த மொழி சிறுபான்மையினர் இந்த உங்களால் தெலுங்கர் என்று அழைக்கக்கூடிய எங்களை போன்றோருக்கு மேற்பட்டுள்ள மிகப்பெரிய அச்சுறுத்தல் மிகப்பெரிய வந்து எப்படி சொல்றது இன்செக்யூர் ஃபீலிங்கு எல்லா மொழி வாரி சிறுபான்மையினரையுமே இந்த மாநிலத்தை விட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் டெய்லி பேசி பேசி பேசிட்டே இருக்காங்க இவரு கூட நீங்க இந்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பார் மேல தோல் மேல கை போட்டு கூப்பிட்டு நீங்க போஸ்ட் கொடுக்குறீங்க திரு ரஜினி அவர்களே நீங்க போஸ்ட் கொடுக்குறீங்க அதே மாதிரி தான் திரு எடப்பாடி அவர்களே நாம் தமிழர் கட்சி பத்தி நம்ம ஆளு யாரும் விமர்சனம் பண்ணாதீங்க அப்படின்னு நீங்க சொல்லி இருக்கிறீங்க அதோட சேர்த்து நேத்தி கூட அந்த தமிழக வாழ் உரிமை கட்சி திரு வேல்முருகன் அவர்கள் கூட வந்து அந்த டோல்கேட் வேல்முருகன் தான் தெரியும் அவர் சொல்லியிருக்கிறாரு இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியை பத்தின விமர்சனங்களை யாரும் வைக்காதீங்க இப்போ இதெல்லாம் எங்க போய் விடுது இதெல்லாம் எங்க போய் விடுது ஏன் பிஜேபியே ஒண்ணு பெருசா விமர்சனம் பண்ணது கிடையாது எல்லாருக்குமே வந்து ஒரு ஷெட்டிலா அப்படியே பிளே பண்ணணும் இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா விஜய் அவர்களை வந்து நேற்று தினம் பேசுகிறப்போ நிவாரண நிதி வெள்ள நிவாரணம் கொடுத்தது தன் கட்சி ஆஃபீஸில் வச்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்றப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து லாரியில் அடிபட்டு செத்து போயிருவேன் தம்பி ப்ரோ என்ன ப்ரோனு ஆளுக ஃபுல்லும் சாட்டை துரை மாறையிலருந்து எல்லா காமெடி பீஸும் இப்படி பேசிட்டு தெரிஞ்சிச்சுங்க இப்போ என்னன்னு பார்த்தா ஐயோ எல்லாருமே இப்படி வைராங்களே லைட்டாக அவர் விஜய் ஒரு வார்த்தை வந்து போட்டு வச்சுக்குவோம் ஏங்க அவர் முடியுது அங்கே போய் கொடுத்தா அவரை பார்க்க வர கூட்டம் அதிகமாக வரும் அதனால அவர் கட்சி ஆட்சியில் வச்சு சாப்பாடு கொடுக்குறாரு அப்படின்னு இங்கிட்ட ஒரு உருட்டு இங்கிட்ட ஒரு உருட்டு நீ கட்சி நடத்துறியா இல்லை உருட்டு உருட்டு நடத்துறியா உருட்டு நடத்துறியா நீ இதை பாருங்க இந்த நாம் தமிழர் கட்சியை இந்த இருந்து கூண்டோட காலி பண்ணணும் இவன் இவருக்கு வந்து ஓட்டுன்றது விழுகவே கூடாது ஆனா இந்த ரவீந்திர துரைசாமி எட்டு சதவீத வாக்கு அதிகமாகும்னு ஒரு கனவு கற்பனை கோட்டை கட்டி வாழ்ந்துட்டு இருக்காரு எங்க எஸ்பிஏ யாருங்க எஸ்பிங்க போலீஸ் அவரே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி என் குடும்பத்தை பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த நாம் தமிழர் கட்சி மீது நடவடிக்கை எடுங்க இது மிகப்பெரிய பிரிவினைவாத அமைப்பு தயவு செஞ்சு அவங்க எங்கே ஃபோன் பேசுகிறாங்க என்ன செய்கிறாங்கன்னு அவங்கள ஃபுல்லும் கண்காணிங்க இது வேறு மாதிரி இருக்கு அதோடு சேர்த்து நீங்கள் அவங்கள கண்காணிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இந்த இன்ஸ்டா ஃபேஸ்புக்கு இந்த ட்விட்டர் இதில் மூணுத்துலையும் வந்து நான் கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட்டுக்கு அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்றதையும் கேட்டு சொல்லுங்கள் அப்படின்ற விதத்தில் அவர் பேசியிருக்கிறாரு அதனால் நம்மளுடைய தரப்பில் நம்ம திரும்ப திரும்ப கைகூப்பி இந்த தமிழக மக்கள்கிட்ட கேட்டுக்கிறது அண்ணன் தம்பியா ஐநூறு வருட காலமா இங்க இருந்து வாழ்ந்து எல்லோரோட பழகிட்டு இருக்க நமக்கிடையே மிக பெரிய ஜாதிய கலவரத்தை உண்டாக்குவது மட்டுமே இவர்களுடைய வேலை ஏன்னா பல நூறு யூடியூப் சேனல்கள் இவருக்கு ஆதரவாகவும் தமிழ் தேசியம் என்ற பேர்ல தமிழ் தேசியம்ன்றது வரவேற்கப்பட வேண்டிய விஷயமா இருந்தாலும் அதுல வந்து இந்த போலி தமிழ் தேசியவாதிகளால் குறிப்பிட்டு கேட்டா திராவிடத்தை எதிர்க்கிறோம் அப்படிமாங்க கண்டிப்பா கிடையாதுங்க அவங்க மனசுல முழு வன்மமும் இந்த நம்மளை போன்றவர்களுக்கு விடுதலை எதிரான அரசியலை மட்டும் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது இந்த கட்சி தமிழகத்திலிருந்து தொடச்சு வலிச்சு எரிய வேண்டிய கட்சி குறிப்பா இந்த பெயர் வந்து அந்த கட்சிக்கு வைத்ததே மிகப்பெரிய மிகப்பெரிய தவறு மற்றவர்கள் எல்லாரும் தமிழர்கள் அல்லாத ஒரு தோற்றத்தையும் இவர்கள் மட்டும்தான் தமிழர்கள் என்பது போன்ற ஒரு தோற்றத்தையும் உருவாக்கி இவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க இது மிகப்பெரிய ஒரு ஒரு தவறுதலான ஒரு சிந்தனையை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்க ஒரு இயல் இயக்கம் இது கண்காணிக்கப்பட வேண்டிய கட்சி தான் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிற்காலங்களில் இந்த விஷயம் தொடர்றப்போ இது தடை செய்யப்பட வேண்டிய கட்சியும் கூட அப்படின்றத இந்த தருணத்தில் பதிவு பண்ணிட்டு அடுத்தடுத்த காணொலியில் இது போன்ற விஷயங்களை நம் மக்களுக்கு பாதுகாப்பான விஷயங்களை பற்றி ஆரோக்கியமான விஷயங்களை பேசி தமிழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில் கொண்டு போறதுக்கான ஒரு இயக்கமாகவும் ஒரு யூடியூப் சேனலாகவும் என்னாலும் பணியாற்றுவோம் அப்படின்றதை தெரிவித்துக் கொண்டு அடுத்த காணொலியில் சந்திக்கலாம் அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது பி எம் பாரத் நன்றி